அனைவருக்கும் வணக்கம். மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களில் இரட்டை காப்பியங்களாக போற்றப்படுகிற மணிமேகலை. அது ஏற்கனவே 3 காதை போட்டாச்சு. இப்போ நான்காவது காதை பழிக்கர புக்க காதை. அதாவது மணிமேகலை உபவனத்திற்கு பூ பறிக்க போனாங்க இல்லையா? அப்போ உதயகுமாரன் வரான்னு கேள்விப்பட்டு ஒரு கண்ணாடி அறைக்குள், பித்த பீடிகை இருக்கக்கூடிய கண்ணாடி அறைக்குள் சென்று ஒளிந்து கொள்கிறாள். அதை பற்றிய நிகழ்வுகளை சொல்லக்கூடியது தான் இந்த பழிக்கர புக்க காதை. அவங்க அந்த உபவனத்துக்குள்ளே போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை கண்டு ரசித்து கொண்டு வருகிறார்கள். அங்கே மயில் ஆடுகிறது. ஒரு நீர்நிலையின் ஓரமாக மயில் தோகையை விரித்து ஆடி கொண்டிருக்கிறது. அதை கண்ட குரங்கினங்கள் ரசித்து கொண்டிருக்கிறது. பார்த்தாயா மணிமேகலை, குரங்குகளெல்லாம் ராஜாக்கள் போலவும் இந்த மயிலினங்கள் எல்லாம் நடனமாடுகின்ற மங்கைகள் போலவும் அங்கே ஆடல் அரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மன்னர்கள் எல்லாம் ரசித்து கொண்டிருக்கிறார்கள். குரங்கு என்ற மன்னர்கள் ரசித்து கொண்டிருப்பது போல அல்லவா இருக்கிறது என்று மணிமேகலையை சிரிக்க வைப்பதற்காக சுதமதி இப்படி சொல்லுகிறாள். அவளும் சிரிக்கிறாள். அதற்கு அடுத்தது போனால் குளத்தின் நடுவிலே தாமரை மலர் மீது அன்னப்பறவை அமர்ந்திருக்கிறது. சிம்மாசனத்தில் அரசன் அமர்ந்திருப்பது போல. அப்போ அந்த மன்னனை மகிழ்விப்பதற்காக தேவ மகள், அது நடன மகளிர்கள் நடனம் ஆடுவது போல அந்த இன்னும் வேறு வேறு சில மயிலினங்கள் நடனமாடி கொண்டிருக்கிறது. அப்படி வந்து நடனம் ஆடுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய சேவல்கள் எல்லாம் இசை எழுப்பி கொண்டிருக்க, குயிலினங்கள் எல்லாம் பாடி கொண்டிருக்க, இங்கே பார்த்தையா மன்னர் ரசித்து கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு அரங்கம், இங்கே ஒரு ஆடல் அரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சுதமதி மணிமேகலை இடத்திலே சொல்லி வருகிறாள். மணிமேகலையும் அதை பார்த்து சிரிக்கிறாள். ஏன்னா அவள் சோகமாக இருக்கிறாள் அல்லவா? சோகத்தை போக்க வேண்டும் என்பதற்காக மணிமேகலை இப்படி சொல்லுகிறாள். பார்ப்பதும் அதுபோலத்தான் இருக்கிறது. மன்னர் மட்டுமே பார்ப்பது வேத்தியல் கூத்து, பொதுமக்கள் பார்ப்பது பொதுவியல் கூத்துன்னு சொல்லியிருப்பாங்க நாடக கலையை. அந்த மாதிரி இங்கே வந்து இவங்க இப்படி பார்த்து கொண்டு இருப்பார்கள். இங்கே அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே நிலவுல வந்து கரைப்பட்டா மேகம் பட்டா அது கருப்பு நிறம் மாறிடும். அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தூசிகள், மகரந்த தூள்கள் இதையெல்லாம் மணிமேகலையின் முகத்தில் பட்டு அதுவும் வந்து அவளுடைய முகம் அழகே கெடுக்கிறதே அப்படின்னு சொல்கிறா. ஏன் இப்படி நடக்கிறது, நிலவு போன்ற முகம் இப்படி பளிச்சில்லாமல் இருக்கிறதே. அவள் மீண்டும் சோகத்துக்கு வருகிறாள். அந்த சோகத்தை போக்குவதற்காக நிலவு போன்ற முகமாச்சே, உன் முகத்திலே கரைபடலாமா, அழகா அல்லவா இருக்கணும், புன்முறுவலோடு நிலவு பூத்த முகமாக அல்லவா இருக்கணும் என்று சொல்லி கொண்டு வருகிறாள். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே தாழை மடலில் இருக்கிற தாதுக்களெல்லாம் வந்து இவள் மீது படிந்ததாகவும், அதன் பிறகு அப்படி சென்று கொண்டே இருக்கும்போது செங்கையும் சீரலும், அதாவது அவளுடைய கை சிவந்து போகிறது. ஏன் சிவந்து போகிறதுனா அங்கே எண்ணற்ற வண்டினங்கள் பறந்து கொண்டிருக்கிறது. அந்த வண்டினங்களெல்லாம் மணிமேகலையின் முகத்திலே வந்து அமர்கிறது. ஏன் முகத்திலே வந்து கண்ணெல்லாம் பார்க்குது, பூ மாதிரி தெரியுது, கோழை மலர் மாதிரியும் முகம் தாமரை மாதிரியும், தாமரை மலரிலே குவளை மலரிலே அந்த வண்டினங்கள் வந்து அமரும் அல்லவா? அதுபோல் இங்கே வந்து மணிமேகலையை மலராக நினைத்து வண்டினங்கள் அமர அவளை தடுத்து அதை தொருத்த, அப்படி தொருத்துகின்ற போது அவளுடைய கை சிவந்தது அப்படின்னு சொல்கிறார். மணிமேகலையை பார்த்து இவங்க சுதமதி சொல்கிறாங்க.
மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், கோயில்கள், தேரோடு வீதிகள், எல்லா இடத்துலையும் ஒரு யானை மதம் கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பட்டத்து யானை. இந்த பட்டத்து யானை பேர் காலவேகம் அப்படின்னு பெயர். இப்போ கப்பலில் போய்கிட்டே இருப்பாங்க மாலுமிகள். போய்கிட்டே இருக்கும்போது நங்கூரம் அது இது இல்லாமல் அது புயல் அடித்து காற்று அடித்து கப்பல் முழுக வந்துடும், முழுகும். அப்போது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, முழுக போகுதேன்னு சொல்லிட்டு கதிகலங்கி. அந்த மாதிரி இந்த யானையை அடக்க முடியாமல் யானை பாகன் கதிகலங்கி போய் நிற்கிறான். யார் வந்து அடக்குவார்கள் என்று கத்துகிறான். யாரும் கண்டுகொள்வதாக இல்லை. அந்த சமயத்தில் அந்த நாட்டு இளவரசன் உதயகுமாரன் அங்கு வருகிறான். அவன் வந்து தன்னுடைய வீரத்தால் எந்தெந்த தெருவில் ஓடினாயோ உன்னை நான் சும்மா விடமாட்டேன், மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறாயா என்று பேசியவாறே யானையின் மீது ஏறி அமர்ந்து அங்குசத்தால் அதனுடைய அந்த மதத்தை அவன் அடக்குகிறான். அந்த மதம் கொண்ட யானையை அடக்குகிற அளவுக்கு வீரம் கொண்டவனாக அந்த இளவரசன் உதயகுமாரன் இருக்கிறான். அந்த யானையை அடக்கிவிட்டு அவன் நடந்து வந்து கொண்டிருக்க ஒரு தெரு, மகளிர்களெல்லாம் நடனமாடக்கூடிய ஆணும் பெண்ணும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு தெரு வழியாக வரான். அப்பொழுது ஒரு பெண்ணு நடனமாடி கொண்டிருக்கிறான். அதை கண்டு மகிழ வேண்டிய ஒருத்தன் சோகத்தோடு இருக்கிறான். எட்டி குமரன் என்று பெயர். அந்த எட்டி குமரன் ஏன் எட்டி வருத்தமாக இருக்கிறாய் என்று உதயகுமாரன் கேட்குறான். மன்னா, நான் வருத்தமாக இருப்பதற்கு, அதாவது நடன மகளிர் நடனமாடி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் நடனத்தை கட்டி தழுவி கொண்டு இருக்கிறீர்கள், இசை அமைக்க வேண்டியது தானே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது தானே, எதற்காக இப்படி ஓம் உம் என்று இருக்கிறாய் என்று மன்னர் கேட்கிறாரு. இதை கேட்ட அந்த எட்டிக்குமரன், இந்த பக்கமாக நம்ம புகார் நகரத்திலே மாதவியினுடைய மகளான மணிமேகலை சென்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தேன், அவள் துறவு கோலத்தை பார்த்தேன். எனக்கு அவளை நினைத்து வருத்தம் வந்துவிட்டது. அந்த வருத்தத்தில் என்னுடைய நாடக மகளிரோடு நான் சந்தோஷமாக இருப்பதை நான் வெறுக்கிறேன் அப்படி என்று சொல்லுகிறான். அதெல்லாம் வெறுக்க வேண்டாம், நான் அவளை சென்று அழைத்து கொண்டு வருகிறேன். எப்படியும் அவள் எனக்கு சொந்தமானவள், நீ அதை நினைத்து வருத்தப்படாதே, இப்பொழுதே நான் அவளை என் குதிரையில் அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கே செல்லுகிறான். அப்படி அவன் சென்று கொண்டிருக்கிற போது அந்த உபவனத்திற்குள் செல்லும் போது கூட வந்த வீரர்களை எல்லாம் அங்கே நிற்க சொல்லிவிட்டு தான் மட்டும் இறங்கி நடந்து செல்லுகிறான். சுதமதியை பார்க்கிறான். சுதமதியை பார்த்து நீ யார் என்று கேட்கிறான். சுதமதி விவரத்தை சொல்லுகிறான். சொன்ன உடனே சரி, மணிமேகலை எங்கு இருக்கிறாள் என்று கேட்கிறாள். அதற்கு நான் அறிவுரை சொல்லுவதாக நினைக்காதே உதயகுமாரா, நீ ஒரு நாட்டுக்கு இளவரசன், போர் வீரன், நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவன், நல்லது கெட்டது உனக்கு தெரியும். அவள் துறவு கோலத்தில் இருக்கிறாள், அவளை நீ பின்தொடரலாமா? இது பாவம் அல்லவா? இது சரியாகுமா? நீ அந்த மாதிரி செய்யாதே என்று சொல்லுகிறாள். அதுவும் போக சோழர் பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை? கரிகாலன் வந்து சிறு வயதிலே பெரியவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வயது நிறை இருந்தான். முதியவர்களுக்கு, அரசவைக்கு வந்த முதியவர்களுக்கு அறிவுரை சொல்லி தீர்ப்பு வழங்கியவன் அல்லவா கரிகாலன். புறாவுக்கு தன் சதையை கொடுத்தவன் அல்லவா? நீதி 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 வழுவாத மன்னன், மனுநீதி சோழன் தன் கன்று ஒரு குழந்தையை தேர்காலில் இட்டு கொன்ற தன் மகனை, அந்த கன்று இறந்ததற்காக தன் மகனையே தேர்காலில் இட்டானாலோ, இப்படிப்பட்ட பரம்பரையில் வந்த நான் நீ உனக்கு நான் அறிவுரை சொல்லலாமா? நீ எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவன் நீ, உனக்கு நான் அறிவுரை சொல்லலாமா உதயா? இது சரியா? அதாவது அவரவர்கள் வந்த வினையை அவரவர்கள் தீர்த்து விட்டுத்தானே போக வேண்டும் இந்த பூமியிலே. அவள் வந்தால் அவள் துறவு கோலம் அவளுக்கு கிடைத்திருக்கிறது. நீ மன்னராக இருக்கிறாய், நீ நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு மணிமேகலை அந்த உன்னை பற்றி சொல்லிவிட்டு தான் சென்று ஒளிந்தான். அதாவது சித்ராபதி பாட்டி சித்ராபதியுடன் சேர்ந்து இந்த உதயகுமாரன் என்னை அடைய விரும்புகிறான் என்று அன்னை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அவன் இங்கு வருகிறான் என்று சென்று ஒளிந்து கொண்டாள். ஒரு பெண் உன்னை கண்டு பயந்து ஒளியலாமா? இது சரியா என்று அவள் பேசி கொண்டிருக்கிறாள். அவள் சொன்ன அறிவுரையை கேட்டுக்கொண்டிருந்த உதயகுமாரன் அப்படியே கண்ணை பார்க்குறான். அப்படியே அது ஒரு கண்ணாடி மாளிகையிலே ஒரு பெண், அந்த அது உள்ளே இருந்து வெளியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இவனுக்கு அந்த அழகு தான், மணிமேகலையுடைய அழகு தான் அவனை வந்து யார் எதை சொன்னாலும் கேட்க விடாதபடி பண்ணுது. அவள் உள்ளே இருக்கிறதை பார்த்து விடுகிறான். பார்த்தவன் அடுத்து என்ன செய்ய போகிறான், மணிமேகலை என்ன செய்ய போகிறாள், என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்த காதையில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.